வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் யாழினி. விளாங்காடுபாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து மூன்றாவது நாளாக வீடு தேடி உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ அறிவுறுத்தலின்படி விளாங்காடுபாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் பெ. சரவணன் மற்றும் விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட தொண்டர் மகளிர் அணி துணை அமைப்பாளருமான ச. பாரதி சரவணன் ஆகியோர் ஏற்பாட்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விளாங்காடுபாக்கம் ஊராட்சி மேட்டுத்தெரு பகுதி, தர்காஸ், மல்லிமா நகர், கண்ணம்பாளையம், சிறுங்காவூர், அம்பேத்கர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் 2000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு 5 வாகனங்களில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக மதிய உணவு வழங்கி ஆறுதல் கூறினார். அப்போது உணவினை பெற்றுக்கொண்ட பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இதில் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கலாவதி நந்தகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தங்கராஜன், மல்லிராஜா, காமராஜ், நந்தகுமார், கலைக்கிழக செயலாளர்கள் டில்லியார், கோவிந்தராஜ், முனுசாமி, பொன்னன், தனஞ்செயன், அருள், சீனு, ரவி, புழல் ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் வழக்கறிஞர் பரிமளச்செல்வம், எழிலன், சத்தியசீலன், நாகராஜன், ராமு, சதீஷ், முஜீப், கார்த்திக், கபிலன், தமிழ்வாணன், ஜனனிகண்ணன், ரதி சீனிவாசன், ரதியா மணிவண்ணன், தர்மி ரவி, முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் நிலவழகி இனியன், ஆனந்தி நாகராஜன், மணிமேகலை திருநாவுக்கரசு மற்றும் அப்பன்ராஜ், அசோக், கிரி, கண்ணன், திருமுகம், செல்வராஜ், மணிசாரதி, வீரா, தங்கபாண்டியன், விஷ்ணு, தியாகு, ராஜேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.